Hi friends, welcome to garden tricks. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி one day ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய எல்லா வேலையுமே வந்து நான் செய்ய போகிறேன். அம்மா வேலைக்கு போனதுக்கப்புறமா இருக்கக்கூடிய ஒரு நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஒரு vlog-ஆ. கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்மளோட vlog-குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்மளுடைய நாள், நாம் வந்து என்னென்ன சமைக்கிறோம், என்னென்ன வேலைகள் செய்கிறோங்கிறத ஒரு vlog-ஆக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். It's a Saturday vlog. First வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், அவ்வளோ பாத்திரம். அம்மா வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பாத்திரத்தை வந்து கழுவிடுன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கல. ஃபஸ்ட்டு எடுத்ததையுமே இந்த பாத்திரத்தை எல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணாதான் நம்ம அடுத்து வந்து கிச்சனே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், அடுத்த வேலையே ஓடும். இந்த பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 30 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீட்டாக கவுண்டர் டாப்பு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போதைக்கு ஒரு குக்கர் மட்டும் மேலே இருக்குது. எதுக்குன்னா அதில் வந்து அப்படியே வந்து அரிசி வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி கீழே வீட்டையுமே வந்து ஒரு பெருக்கு பெருக்கலான்ட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக வந்து நல்ல வேலை நீட் பண்ணியாச்சு. இதுலேயே பார்த்திங்கன்னா இங்கே பானை வச்சுருந்தோம். அதுக்கு பதிலாக இப்போ இங்கே வந்து இந்த பிளாஸ்டிக் can வைக்கிறேன், ஏன்னா மழை காலங்கிறதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம விலாக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹோல் கிச்சனே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. நான் நீட்டாக வந்து ஃபுல்லாக கூட்டி முடிச்சதுக்கப்புறமா பிளேட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த பிளேட் ஸ்டாண்டில் அந்த மாதிரி நீட்டாகவே வந்து ஃபுல்லாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். கீழேயுமே பார்த்துட்டிங்கன்னா அந்த பழைய துணி போட்டிருந்தோம் இல்லையா, ஷர்ட், அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு புதுசாக நான் வந்து மாற்றிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் மட்டும் இந்த பெஞ்ச் மேலே வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டம்ளர் அரிசி வந்து ஊற வைக்கிறேன். இது வந்து நார்மல் சாப்பாட்டு அரிசி தான். ஊற வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ போட்டு குடித்தா தான் வந்து நல்லா ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு வெளியே வந்து பார்த்தா இன்றைக்கி தாங்க கோயம்புத்தூரில் அப்படியே வெயில் லைட்டாக வந்து சூரிய பகவான் வந்து முன்னாடி வராரு. வந்ததையுமே சரின்னு சொல்லிட்டு துணி எல்லாமே வந்து துவைக்கிச்சு காய வச்சுட்டேன். பாருங்கள், இதெல்லாம் இன்றைக்கி துவைச்ச துணி. நேற்று துவைச்ச துணி அப்படியே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து போட்டிருக்கோம். அதுக்கு வந்து பிளேஸ் வந்து இல்லாதனால இங்கேயே இருக்கட்டும்னு விட்டாச்சு. துணியெல்லாம் வந்து துவைச்சி முடிச்சதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், அந்த மழைக்கு நிறையா மண் வந்து சேர்ந்துருச்சு. இதுவுமே வந்து கழுவணும். ஆனால் இப்போ வேண்டாம், கொஞ்சம் வெயில் அடித்ததுக்கப்புறம் கழுவலான்ட்டு உள்ளே வந்தேன்னா ஆல்ரெடி ஊற வச்சுட்டு போயிருந்தேன். விசில் வந்து போட்டேன் குக்கரில். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பருப்பு குழம்பு தான் வைக்கலான்னு இன்றைக்கி. இது கூட ஒரு 1.5 டம்ளர் பருப்பு, அதுக்கப்புறமா தக்காளி, மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய், ஒரு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றி பருப்பை வந்து சிம்மில் வச்சு வேக வச்சுட்டேன். மூடி போட்டு வச்சிடலாம். சிம்மில் வச்சோம் அப்படின்னா தான் பார்த்திங்கன்னா வந்து பொங்காது. இப்போ பாருங்கள், பருப்பு வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்துருச்சு. இது கூட வந்து காயை போட்டு தாளிச்சு விட்டோம்னா பருப்பு ரெடி. அதுக்கு வந்து வடைச்சட்டி வச்சுட்டு வடைச்சட்டி காஞ்சதையும் எண்ணெய் வந்து ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து அதில் நம்ம தாளிக்கிறக்கான வடகம் இருந்ததுன்னா சேர்த்திக்கோங்க. அது இல்லாட்டி நம்ம எப்பவும் போல் நம்ம வீட்டில் தான் இருக்கே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சு விட்ற வேண்டியதான். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நான் போடுறது வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் தான். ஒரு கால் வெங்காயம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து உள்ளே போட்டிருக்கிறேன். கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. இது எல்லாமே வந்து நல்லா வதக்கி விட்ருங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் நான் வந்து இன்றைக்கி காய்கறி சேர்க்க போகிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம செடியில் பூத்த ஒரு 4 கத்திரிக்காய் இருந்துச்சு. அப்புறமா வந்து ஒரு அரை உருளைக்கிழங்கு, அவ்வளோதான் வந்து நான் இன்றைக்கி வந்து சேர்க்க போகிறேன். எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். கத்திரிக்காய் எல்லாமே முதலே கட் பண்ணி அதையை வந்து இப்போ நம்ம வந்து உள்ளே வந்து போட்டுக்கலாம். உள்ளே போட்டதுக்கப்புறமா வந்து மசாலா எல்லாமே வந்து நம்ம சேர்க்கலாம். நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கரில் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு வந்து பிடிக்கும். யாரெல்லாம் இப்படி செய்வீங்கிறதையும் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், ஓகேவா? இது வந்து நல்லா வந்து எண்ணெயோட வெங்காயத்தோடு நல்லா வதங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போடுங்க. மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறமா வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து இன்றைக்கி நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்குறேன். அது வந்து பார்த்துக்கோங்க அந்த ஸ்பூனோட அளவை. பெரிய ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் சேருங்க போதும். கூடவே வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் வந்து தனியாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே 2 பச்சை மிளகாவும் போட்டிருக்கிறேன். சாம்பார் தூள் போட்டங்காட்டி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த மசாலா எல்லாமே அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கூட நல்லா வதங்குற மாதிரி வந்து நல்லா வதக்கி விட்ருங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு கூட மூடி வச்சு வதக்கி விடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா இப்போது இந்த காய்கறி எல்லாத்தையுமே எடுத்து வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட தான் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பருப்பு நல்லா ஒரு மத்து வச்சு கடைஞ்சி விட்ருங்க. நான் கடைஞ்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே அந்த காய் வடைச்சட்டியோடு எடுத்து இந்த சட்டியில் வந்து அப்படியே போட்டு நீங்கள் கொதிக்க விடுறது தான். பாருங்கள், நான் எடுத்து மாற்றிட்டேன். ஏற்கனவே நம்ம உப்பு எல்லாமே அந்த காய் வதங்கும் போதே போட்டிருக்கிறோம். இப்போதைக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா வந்து அந்த பருப்பு வெந்திருக்கும், அதில் இருக்கிற காய் வேகிறதுக்காக கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிட்டு மூடி போட்டு கரெக்டாக வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா சிம்மில் வச்சு வேக விடுங்க. ஏன்னா ஏற்கனவே பருப்பு வந்து வெந்திருக்கும். இது காய்க்கு மட்டும்தான். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்ததையும் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ ஒரு சூப்பரான ரசம் ரெசிபியும் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
அதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு வடைச்சட்டி காஞ்சதையுமே எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம், மல்லி, மிளகு, 2 பல் பூண்டு, 2 சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே அப்படியே வந்து அந்த கடாயில் வந்து கொட்டிடுங்க. கொட்டி இந்த சூட்டில் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து இதை வந்து வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நாம் இதில் வந்து ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். சளியெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சளியெல்லாம் வந்து உடனே க்யூர் ஆகாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். வாய் கசப்பு இருந்தால் கூட அந்த கசப்பை எல்லாமே எடுத்துரும். இன்றைக்கி நம்மளோட செடியில் பறித்த தூதுவளை இலை தான். அப்படியே வந்து அந்த முள்ளோடையே போடுங்க, ஒரு தப்பு இல்லை. ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு அப்படியே வாஷ் பண்ணி உள்ளே சேர்த்துருங்க. இது கூடவே வந்து நான் புளி வந்து ஒரு துண்டு மட்டும் இதில் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு தனியாக சேர்க்கணும்னு நினச்சா கரைச்சும் கூட ரசம் தாளிக்கும் போது சேர்த்தி விட்ருங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து இன்றைக்கி வந்து நான் ஒரு சின்ன தக்காளி வந்து எடுத்துருக்கிறேன். அந்த சின்ன தக்காளியை அப்படியே கட் பண்ணி ஒரு 4 பீஸாக கட் பண்ணி வந்து உள்ளே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு இந்த இலை இப்போவே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த தக்காளியும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி நல்லா இது கூட கொஞ்சம் கல் உப்பு வந்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ரசம் தாளிக்கும் போது உப்பு போட்டாலும் சரிதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே நீங்கள் வந்து தாளித்து விட்டு சாப்பிட்டிங்கன்னா தூதுவளை சட்னி ரெடி. இன்றைக்கி நம்ம ரசம் வைக்கிறதுனால அப்படியே தாளித்து தண்ணி ஊற்றிட வேண்டிதான். மறுபடியும் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் வச்சு கொஞ்சம் உளுந்து பருப்பு போட்டு கடுகு போட்டு ஒரு இத்தினூண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டு பொடுசாக கருவேப்பிலை போட்டு நெக்ஸ்ட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த விழுதை வந்து இதுக்குள்ளே சேர்த்திருங்க. சேர்த்திட்டு ஒரு வதக்கு வதக்கினதுக்கு அப்புறமா மிக்சியில் இருக்கக்கூடிய தண்ணியவே வந்து என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே கூட வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உப்பு வந்து நம்ம போடல இல்லையா, இப்போ வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சால்ட்டு வந்து போட்டுட்டேன். சால்ட்டு வந்து போட்டதுக்கப்புறமா ஒரு கலக்கு கலக்கிடுங்க. கலக்கு கலக்கி நீங்கள் நல்லா மூடி வைக்காமல் இருந்தாலே அது வந்து கொதிச்சு வரும். இந்த மாதிரி கொதிச்சு வர ஸ்டேஜில் ரசம் வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா முடிஞ்சு நம்ம தூதுவளை ரசம் ரெடி. இன்றைக்கி அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு, ரசம், பருப்பு குழம்பு எல்லாமே பேக் பண்ணியாச்சு. வழக்கமாக நாம் தானே பேக் பண்ணுவோம். இன்றைக்கி அம்மாவுக்கு நம்ம கையால் செஞ்சு பேக் பண்ணியிருக்கோம். கூடவே பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல். இது வந்து அம்மாவுக்கு வந்து என்னால் கொடுக்க முடியல, டைம் ஆயிடுச்சு. ஸோ கரண்ட்டு போனனால வீடியோவுமே வந்து எடுக்கலை. இது எப்பவும் போல தாங்க, எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகு, உளுந்தப்பருப்பு, ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் பொடி பொடியாக கட் பண்ணி காரத்துக்கு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்தி நல்லா வதக்கிட வேண்டிதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பி வந்து காஃபி கேட்டான். சரி ஓகே காஃபியுமே வந்து போட்டு கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு காஃபி வந்து வச்சிட்ருந்தேன். அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா காயுமே நல்லா வதங்கிருச்சு. துருவின தேங்காயை அது கூட அப்படியே சேர்த்தி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்தோன்னா நம்மளுடைய கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி. தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் எந்த பொரியலாக இருந்தாலும். இப்போ எல்லாத்தையுமே எடுத்து மூடி வச்சாச்சு. இன்றைக்கி இதுதான் one day சமையல். அவ்வளோதாங்க. அம்மாவுக்கு இன்றைக்கி செஞ்சு கொடுத்துட்டு நாங்களுமே வந்து அப்புறமா போய் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.